உலகெங்கும் பரவி வாழ்கின்ற நம் தமிழ் சொந்தங்களுக்கு ஜோதிட பூமியின் வாயிலாக ஜோதிடர் மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது April மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். April மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை இந்த இடைப்பட்ட நாட்களிலே கிரகங்களுடைய சஞ்சாரங்கள் மூலியமாக உங்களுக்கு பலன்கள் கிடைக்கிறது. அது தமிழிலே குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினெட்டாம் தேதி முதல் விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் பதினேழாம் தேதி வரை அது தமிழ் வருடத்திலே இருக்கின்றது. அதேபோல நம் சேனலுக்கு இதுவரை ஆதரவு தந்து வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மிகுந்த நன்றியை தெரிவிக்கின்றேன். புதிதாக வருபவர்கள் தயவு செய்து நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து சேனலை ஆதரிக்க பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். என்னுடைய தொலைபேசி எண்ணிற்கு காணிக்கை செலுத்தி வாழ்த்து தெரிவித்த அனைவருக்குமே மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனது ஜாதகம் பார்க்க விரும்பும் நண்பர்கள் தயவு செய்து என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் வாட்ஸ்அப்பிலே தொடர்பு கொண்டு அனுப்பி வைத்து நீங்கள் பலன் பெறலாம். அதே போல் இந்த April மாதத்திலே மிகுந்த முக்கியமான ரெண்டு விஷயங்கள் நடக்க இருக்கின்றது. ஒன்று சூரியனுடைய பெயர்ச்சி, இன்னொன்று சுக்கிரன் வக்கர நிவர்த்தி அடைகின்றார். அதே போல் ராகு கேது பெயர்ச்சி வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி மாலை நான்கு மணி இருபத்தெட்டு நிமிடத்திற்கு ராகு கேது பெயர்ச்சி இருக்கின்றது. இவை அனைத்துமே உங்களுக்கு இந்த நவ கிரகங்களிலே உங்கள் பன்னிரண்டு ராசிக்கு எந்த வகையிலே பலன்கள் தரும் என்பதை நாம் இப்பொழுது அறிவோம். இப்பொழுது ராசிக்கு செல்வோம். கும்பராசி நண்பர்களுக்கு இந்த April மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் காண இருக்கின்றோம். கும்பராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் சனி பகவான். அவர் குருவினுடைய நட்சத்திரக்காலிலே அமர்ந்து உங்களுக்கு வளமான வாழ்க்கைக்கு ஒரு அஸ்திவாரம் இட்டு உங்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். பொதுவாக ராசிநாதன் லாபஸ்தான அதிபதியாக விளங்கக்கூடிய குருவின் நட்சத்திர காலிலே அமர்வது என்பது மிகுந்த ஒரு யோகத்தை தரக்கூடிய ஒரு விஷயம். குரு பகவான் உங்களோட வாழ் உங்களுக்கு ராசிக்கு இரண்டு கூடையவனாக விளங்கி கொண்டிருக்கின்றார். தனஸ்தானாதிபதி, குடும்பஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு உங்கள் ராசிநாதன் அமர்ந்திருக்கின்ற நட்சத்திர காலுக்கு அதிபதியாக விளங்கி கொண்டிருக்கின்றார். சனி குருவின் நட்சத்திர காலிலே இருக்கின்றவர்களே உங்களுக்கு எந்த விதமான இடர்பாடுகளும் ஏற்பட்டு விடாது. எண்ணிய காரியங்களிலே நீங்கள் கண்டிப்பாக வெற்றியை கண்டிப்பாக அடைவீர்கள். ஒரு நல்ல முன்னேற்ற பாதை உங்களுக்கு கிடைக்கும். பெரிய மனிதர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைத்து கொண்டிருக்கின்றது. இவை அனைத்தும் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்து கொண்டிருந்தாலும் உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கின்றார், அங்கே சூரியன் அமர்ந்திருக்கின்றார். சூரியன் ராசிக்கு இரண்டாம் வீட்டில் அமர்வது என்பது மிகுந்த சந்தோஷமான ஒரு விஷயமாக கருதப்படுகின்றது. காரணம், ராசிக்கு ஏழுக்குடையவன் சூரியன். உங்கள் களத்திர காரகன், நட்புக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவன், சொந்த பந்தங்களுக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவன், கணவன் அல்லது மனைவிக்குரிய கிரகம் சூரியன். தனஸ்தானத்தில் வந்து அமர்ந்து நீங்கள் எந்த உதவி கேட்டாலும் கொடுப்பதற்கு அவர்கள் தயாராக இருக்கின்ற நிலையிலே அங்கே வந்து அமர்ந்தார். ஆனால் அங்கே இருக்கின்ற ராகு சூரியனுக்கு நேர் எதிரியான இருக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்பொழுது அங்கே கிரக யுத்தம் ஏற்படும். இரண்டாம் வீடு என்பது கிரக யுத்தத்தால் சூழப்பட்டு விட்டது. அங்கே ஒரு கிரகம் சுக்கிர பகவான் உச்சபலம் அடைந்து உங்கள் ராசியிலே வக்ரகதியிலே இருந்து கொண்டிருக்கின்றார். இரண்டாம் இடத்திலே, ராசிக்கு இரண்டாம் இடத்திலே இருக்கிறார். ராசிக்கு இரண்டாம் இடத்திலே மூன்று கிரகங்கள், இரண்டு எதிரிகள், ஒரு நட்பு என்ற வகையிலே போராட்டமான ஒரு இடமாக அந்த இரண்டாம் அந்த இரண்டாம் இடம் அமைந்திருக்கின்றது. அதனால் உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்க வேண்டிய சுப விஷயங்கள், பல பண வரவுகள், கொடுத்த இடத்திலிருந்து வர வேண்டிய ஒரு நகையோ பணமோ உங்களுக்கு கிடைக்காமல் தள்ளி போய் கொண்டிருக்கலாம். அல்லது ஒரு ஒருவரிடத்திலே நீங்கள் கேட்ட தொகை உங்களுக்கு கிடைக்காமல் போய் கொண்டிருக்கலாம். குடும்ப சுப நிகழ்ச்சிகள் தள்ளி போய் கொண்டிருக்கலாம். குடும்பத்திலே நீங்கள் நடத்தி முடிக்க வேண்டிய பல நல்ல காரியங்கள் உங்களுக்கு இப்பொழுது தடையாக யாராவது ஒருவர் வந்து முட்டுக்கட்டை போட்டு உங்களை நடத்த விடாமல் நிறுத்தி கொண்டிருக்கலாம். இவையெல்லாம் கிரகங்களால் வரக்கூடிய விஷயங்கள். வருகின்ற பதினான்காம் தேதிக்கு மேலே சூரியன் அங்கிருந்து இடம் பெயர்ந்து மூன்றாம் இடத்துக்கு சென்று விடுவார். அங்கே சென்று உச்சபலம் அடைந்து விடுவார். ஏழுக்குடையவன் ஏழுக்குடைய உச்சபலம் அடைகின்ற பொழுது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பிரகாசமான உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நீங்கள் பெறப்போகின்றீர்கள். பொதுவாக உங்களது இல்லற துணை, உங்கள் கணவன் அல்லது மனைவி பல பிரச்சனைகளிலிருந்து வெளியே வரப்போகின்றார்கள். தேவையற்ற சில விஷயங்களிலே தலையிட்டு அதன் மூலியமாக தன விரயத்தை அவர்கள் சந்தித்து இப்பொழுது அதிலிருந்து விடுபட்டு நீங்கள் உங்களது இல்லற துணை மீண்டு வரப்போகின்றார்கள் வருகின்ற பதினான்காம் தேதிக்கு மேலே. அதற்கு பின்புதான் உங்களுக்கு ஒரு நல்ல ஆலோசனைகளை சொல்ல முடியும். அவர்கள் நல்ல வழிகாட்டுதலாக உங்களுக்கு இருக்க முடியும். அதே போல் அவர்கள் உங்களுக்கு நல்ல ஒரு பண உதவியோ பொருள் உதவியோ தர முடியும். அதேபோல் நண்பர்கள் மூலியமாக நீங்கள் எதிர்பார்த்த நல்ல காரியங்கள் எல்லாம் வருகின்ற பதினான்காம் தேதிக்கு மேலே உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும்.
உங்கள் குடும்பத்திலே தடைப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் பதினான்காம் தேதிக்கு மேலே நிச்சயமாக நடந்து முடியும். அதேபோல இளம் வயதைச் சேர்ந்த ஆண் பெண்களுக்கு திருமண யோகம் வருகின்ற பதினான்காம் தேதிக்கு மேலே பரிபூர்ணமாக கிடைக்கின்றது. நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்கள் லாபஸ்தானாதிபதி குரு பகவானுடைய பார்வை என்பது இப்பொழுது உங்களுக்கு விரயஸ்தானத்திற்கும் இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால் கையிருப்புகள் கரைவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. ஆனால் இருப்பை காலி செய்து விடாமல் கொஞ்சம் கவனமாக செலவு செய்தால் உங்களுக்கு நல்லது. அதே போல உங்கள் ராசிக்கு பத்துக்குடையவன் தொழிற்சானாதிபதி லாபஸ்தானத்தை பார்த்து கொண்டிருப்பதால் நிச்சயமாக நீங்கள் தொட்ட காரியங்கள் எல்லாமே சுபிட்சமாக விளங்கி நிறைய லாபங்கள் உங்கள் தொழில் ரீதியாக கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் நிறைய லாபங்களும் கிடைக்கும். ஆனால் அந்த லாபத்தை வீணாக வீண் செலவு செய்து அதை வீணாக்கி விடக்கூடாது. ஒரு பயனுள்ளதாக மாற்றி அதை விருத்தி விருத்தியாக்க வேண்டும். சிறுக சிறுக சேமித்தால் அது பெரும் தொகையாக மாறும் என்பதை உணர்ந்து நீங்கள் அதற்கு தக்கவாறு உங்களது வாழ்க்கை தரத்தை நீங்கள் வழிகாட்டுதலாக நீங்கள் வைத்து கொள்ள வேண்டும். பொதுவாக இரண்டாம் வீடு கெட்டுவிட்டாலே குடும்பத்திலே ஒரு சில சில பிரச்சனைகள் வந்து கொண்டுதான் இருக்கும். அப்படி இரண்டாம் வீட்டிலே கிரக யுத்தம் நடக்கின்ற பொழுது வீட்டிலும் அது போன்ற பிரச்சனை இருந்து கொண்டுதான் இருக்கும். மன நிறைவற்ற ஒரு நிலை, எதற்கெடுத்தாலும் ஏதேனும் ஒரு சூழ்நிலையிலே உங்கள் குடும்பத்திலே மனக்குழப்பங்கள், சஞ்சலங்கள், உடல் ரீதியான பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கும். அவை எல்லாமே இப்பொழுது விலகப் போகின்றது. வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி ராகுவினுடைய பெயர்ச்சி என்பது உங்கள் ராசிக்கு பலம் கொடுக்கப் போகின்றது. பொதுவாக சனியோடு இணைகின்ற ராகு என்பது ஒரு அற்புதமான ஒரு நிலையிலே உங்கள் ராசியை உயர்த்தப் போகின்றது. சனிக்கு ராகு நட்பு கிரகம்தான். சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்க போகின்றார். பொதுவாக இந்த கும்பராசிக்காரர்கள் வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேலே திருமணம் ஆனவர்களாக இருந்தால் நீங்கள் புதிய விஷயங்களிலே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஏதேனும் ஒரு வகையிலே உங்களுக்கு மனதை சஞ்சலப்படுத்தக்கூடிய வகையிலே பல நிகழ்வுகள் நடந்துவிடலாம். அதனால் அந்த நேரத்திலே கொஞ்சம் கவனம் தேவை. தேவையில்லாத விஷயங்கள் தலையிட்டு எதிர்கால வாழ்க்கையிலே குடும்பத்திலே ஏதேனும் பிரச்சனைகள் உருவாக்கி கொள்ளக்கூடாது. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. அதே போல திருமணத்திற்காக காத்திருக்கின்ற நமது இளம் சந்ததிகள் நல்ல உறவுகளை தேர்ந்தெடுக்க வேண்டும். நீங்கள் தேவையில்லாத ஒரு உறவுகளை தேர்ந்தெடுத்து கொள்ளக்கூடாது. பகட்டை பார்த்து ஏமாந்து விடக்கூடாது. அந்த பகட்டு உங்களுக்கு உண்மையானது அல்ல என்பதை பின்னால் தான் உங்களுக்கு புரியும். கண்ணுக்கு முன்னாடியே ஒரு நல்ல ஒரு வரன் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கும். நீங்கள் அதை உதாசீனப்படுத்திவிட்டு தேவையில்லாத ஒரு உறவை தேர்ந்தெடுத்து அந்த உறவு பெரியதாக நீங்கள் எண்ணி இருப்பீர்கள். ஆனால் திருமணத்துக்கு பின்புதான் அது ஒன்றுமில்லாத விஷயம் என்பது புரியும். அதனால் இப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் இப்பொழுது வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேலே வர இருக்கின்றது. அந்த நேரத்திலே மிகுந்த கவனமாக நீங்கள் செயல்பட வேண்டும். குறிப்பாக மே மாதம் பதினோராம் தேதி வரை நீங்கள் எச்சரிக்கையோடு இருந்து கொள்வது நல்லது. காரணம், மே மாதம் பதினோராம் தேதிக்கு மேலே குரு பெயர்ச்சி நடக்கும். அந்த குரு பெயர்ச்சிக்கு பின்னால் உங்கள் ராசிக்கு குருவினுடைய அனுக்கிரக பார்வையை உங்களுக்கு கிடைத்துவிடும். குரு லாபஸ்தானாதிபதி, தனஸ்தானாதிபதி. அப்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல குடும்பத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். நிறைய நல்ல விஷயங்களை உங்களுக்கு உணர்த்துவார். வருகின்ற இல்லற துணை உங்களை வாழ்க்கையிலே தரத்தை உயர்த்தக்கூடிய வகையிலே உங்களுக்கு ஒரு நல்ல வரனை தந்து விடுவார். அதனால் மே மாதம் பதினோராம் தேதி வரை நீங்கள் எந்த விதத்திலும் யாரிடத்திலும் கமிட்மெண்ட் ஆகக்கூடாது என்பதை உணர்த்துகின்றேன். பெரியவர்களுடைய ஆலோசனை பெற்று நீங்கள் எதையும் செய்யலாம். மாணவ மாணவிகள் கல்வியிலே நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்றது, பயன்படுத்தலாம். தொழில் சார்ந்து அனைத்து துறையினருக்குமே இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இப்பொழுது நன்றாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. புதிய முயற்சிகளிலே இறங்கலாம், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். புதிய தொழில் நிறுவனங்கள் ஆரம்பிக்கலாம். வெளிநாடு சென்று நீங்கள் சம்பாதிக்க வேண்டும் என்றாலும் செல்லலாம். இந்த April மாதம் என்பது வேலை செய்பவர்களுக்கும் தொழில் செய்பவருக்கும் எந்த விதமான தடையும் இல்லை என்பதை கூறி விடைபெறுகின்றேன். பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். வணக்கம்.